எங்களோடு இருக்கிறவரே ஸ்தோத்திரம் என்று இந்த காலை வேளையில நாம் தொடங்குகிறோம். ரூத்து எழுதின புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது போவாஸ் பெத்லகேமில் இருந்து வந்த அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்றார். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார். போவாசின் வயல்வெளியில அவருடைய வேலைக்காரர்கள் பாற்கோதுமை விளைச்சலை அறுவடை செய்வதில் செய்கிறார்கள். அறுவடைக்கு மேல் ஒரு வேலைக்காரன், அறுவடை செய்கிற வேலையாட்களுக்கு மேல் ஒரு வேலைக்காரன் இருக்கிறான், கணக்கு பார்க்கக்கூடிய. அறுப்பு காலம் விறுவிறுப்பான காலம். அறுப்பு காலமான போது அறுக்கிறவர்கள் ஏராளம் பேர் வேலைக்கு செய்கிறார்கள். போவாஸ் நல்ல எஜமான், அவனுக்கு நல்ல ஆட்களும் இருக்கிறார்கள். எஜமானுக்கு அடையாளமாய் இருக்கிற நல்ல எஜமானுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறார். போவாஸ் ஒரு ஐஸ்வர்யவான், யூதா கோத்திரத்தான். இயேசு கிறிஸ்துவின் வம்சவழியில் இவனுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. ரூத்தின் சரித்திரத்தில் இவரை பற்றி பத்தொன்பது இடங்களில் கூறப்படுகிறது. போவாஸ் அறுக்கிறவர்கள் எவ்வாறு வேலை செய்கிறார்கள் என்று சொல்லி பார்வையிட வருகிறார். தங்கள் எஜமான் வந்தவுடனே அவர்கள் அமைதியாக எழுந்து நின்று அவனுக்கு ஆஹ் வார்த்தைகள் சொல்ல உற்சாக உற்சாகமாயிருக்கிறார்கள். எஜமான் தங்கள் மீது கரிசனையோடு இருக்கிறார் என்றும் வேலைக்காரர் உற்சாகமாயிருக்கிறார்கள். மிகவும் வேலை அதிகமாக செய்கிறார்கள். போவாஸ் மேல் வேலை செய்கிறவர்களை பார்த்து கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்று அவர்கள் சொல்லும்போது அவர்கள் சொல்கிறார், கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உம்மையும் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்கிறார்கள். இவ்வேளையில நாமும் மற்றவர்களை பார்க்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லுவோம். அவர்கள் எதிர்மறையாக இருக்கிறவர்கள் அவர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லட்டும். ஆமென்.